இதுல இருபது லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. உங்க ரெண்டு பொண்ணுங்களையும் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வைங்க.
ஏதி அவ்வளவு பணம்?
உங்க வீட்டுக்காரர் சம்பாதிச்சதாமா?
உயிரோட இருந்தப்போ பத்து ரூபாய் கூட சம்பாதிக்கல, செத்து போன பிறகு இருபது லட்சம் சம்பாதிச்சிருக்காரு ஐயா.
போங்க.
விஷ சாராயத்தால் தங்கள் குடும்பமே சீரழிந்து விட்டதாகவும் கருணாபுரம் கிராமத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் சாராய விற்பனை நடைபெற்றும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை எனவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
குடி குடிய கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
போலீஸ்க்கு போய் நாங்க சொல்லியும் அவங்க ஏன் ஸ்டெப் எடுக்கல? அப்ப இதுல யார் காரணம்? முழுக்க முழுக்க போலீஸ் மட்டும்தான் இதுல காரணம்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா. இப்ப நான் இருக்க வேகத்துக்கு குவாட்டரோ ஆப்போ காணாது. நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. அடிச்சா கிண்ணன்னு ஏறணும், அப்படி ஒண்ணு போடு.
சரக்கு ஓடிக்கே தான் இருக்கும். அது யாருமே கேட்கவே மாட்டாங்க. அவ்வளோ பெரிய ஏரியா மெயின் பஸ் ஸ்டாப்ல இருக்குன்னா பஸ் ஸ்டாண்டே இருக்கு, உள்ள கோர்ட் இருக்கு, எல்லாமே அங்கதான் இருக்கு. இப்போ ஒருத்தர் கேட்டிருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? அது யாருமே வித்துருக்கவே மாட்டாங்க.
பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.
வந்து நீங்க நிர்வாகத்தையோ அல்லது ஆட்சியோ குறை சொல்ல கூடாது. இப்போ எதிர்கட்சிகள் இருப்பாங்க, பல அமைப்புகள் இருப்பாங்க. அவங்களுடைய ஜனநாயக கடமை இது போன்ற நிகழ்வுகள் நடந்ததுன்னு சொன்னா உடனே வந்து அவங்க ஒரு சில அறிக்கைகள் விடுவாங்க.
இவனுங்கெல்லாம் பேசாம இருக்கிறத பார்த்தா ஒன்ற பேச்சுக்கு மறுவாதி கொடுத்து ஒத்துக்கிட்டானுங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க ஆட்சியில் இருந்தாங்கன்னா மற்றவர்கள் வந்து அப்பொழுது யார் எதிர்கட்சியில் இருக்காங்களோ அவங்க அறிக்கை விடுவாங்க. இதுதான் வந்து ஒரு வழக்கமான நடைமுறை சம்பிரதாயமாக இருக்கு.
இப்போ சமீபத்துல கங்கனா ரனாவத்தை அடிச்ச போலீஸ் அதிகாரி கூட ராகுல் காந்தி போட்டோ எடுத்திருக்காரு. இப்பவாது தெரியுதா யாரு மூல காரணம் அப்படின்னு? இந்த செய்தியை சோசியல் மீடியால வைரல் ஆக்குறாங்க. வாங்க உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த போட்டோ வச்சு தேடினதுல இது குல்விந்தர் கவுர் இல்ல அப்படின்றதும் இந்த போட்டோல இருக்கிறது காங்கிரஸ் கட்சியோட திவ்யா மகிபால் மதேர்னா அப்படின்றது தெரிய வந்தது. இவர் ராஜஸ்தான் மாநிலத்துல ஓஷியன் தொகுதியில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
உன் வாய மல்லக்க போட்டு உலக்கையில நெல்லு குத்தல. எங்க உலக்க?
எது வாயில நெல்லு குத்த போறியா?
பார்த்தோம்னா ரொம்ப பார்த்தோம்னா
இன்றைக்கு எதிர்கட்சிகளும் இன்றைக்கு சில ஊடகங்கள் பத்திரிகைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் சரிவடைந்ததை போல ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரிவடைந்திருக்கிறது.
உன் கையில நாட்டை கொடுத்ததற்கு
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
உண்மையிலேயே நீங்க பிரபாகரன் ஐயா அவர்களை எவ்வளவு மணி நேரம் சந்தித்தீர்கள்? அந்த சந்திப்பு
அதான் தங்கச்சி, ரெண்டு நாள் ரெண்டு நாள் முழுக்க. மூணாவது நாள் சந்திப்பப்ப நெருங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் காலையிலே என்னை அனுப்பிட்டாங்க. ஏன்னா ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க.
பயப்படுறது நீ என்ன பெரிய பின் லேடனா?
அதுக்கப்புறம் தம்பிங்க இருக்கிறது நல்லது இல்லைன்னு அனுப்பிட்டாரு.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்.
நானும் எங்கள் அண்ணன் நின்று பயிற்சி எடுத்த படங்கள் இந்த நாங்கள் நின்று என்னோட அவர் காட்டி என்பது அந்த வீடியோவில் காணொலி பதிவு காட்சி படி படமாக இருந்தது. அதை எனக்கு கொடுத்தாங்க.
அடேங்கப்பா, இதுவரையா?
ஆனால் காலையில் எதில் போகிறாரு தம்பிங்கும் போது நான் ஃப்ளைட்டில் என்ன வந்தேன், அதை வாங்கிட்டு போயிட்டார். அது ஆபத்தாயிரும், பின்னாடி படகால கொடுத்து விடலாம், சிக்கலாயிரம் பிள்ளைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவோம். காலையில் எழுப்பி எங்கள் அண்ணன் திருப்பி வாங்கிட்டு போயிட்டார்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
வண்ண கயிறுகள் மூலம் பள்ளி மாணவர்கள் மத்தியில் சாதிய வேறுபாடு உருவாக்கப்படுவதாக எழுந்திருக்கும் குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
பள்ளிகளில் சாதியை குறிக்கும் வகையில் மாணவர்கள் வண்ண கயிறுகள் கட்டக்கூடாது என்று
பள்ளியில் மதிய வேளையில் சாதி கயிறு கட்டியிருப்பது தொடர்பாக இருதரப்பு மாணவர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு
நெல்லையில் சாதி அடிப்படையில் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளும் விதமாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மத்தியில்
அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் முப்பத்து ஒன்பது வகையான சாதிய பாகுபாடுகள் நிலவுவது.
சாதிய மோதல் போக்கு காரணமாக நாங்குநேரியில் வீடு புகுந்து பட்டியலின பள்ளி மாணவரையும்.
நெல்லை மாவட்டத்தில் உள்ள கல்விக்கூடங்களில் தற்போது சாதியம் புகுந்து வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
கையில் கட்டப்படும் கயிறை வைத்து அவர் எந்த சாதி என அடையாளப்படுத்திக் கொள்ளலாம் என்கிறார் இந்த மாணவர்.
சார், எது சார் ஜாதி அடையாளம்?
நீங்க அவர் பேச விடணும்.
என்ன ஜாதிக்கான கயிறு? இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார். என்ன ஜாதிக்கான கயிறு இது? என்ன விஷமோ?
டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல.
என்ன ஜாதிக்கான கயிறு? இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார். என்ன ஜாதிக்கான கயிறு இது? என்ன விஷமோ?
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
என்ன ஜாதிக்கான கயிறு? இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார். என்ன ஜாதிக்கான கயிறு இது? என்ன விஷமோ?
சும்மா ஒரு டவுட்டுக்காக கேட்டேன்.
நான் எதுக்கும் பயப்படுற ஆள் கிடையாது. நான் ஏற்கனவே ஒரு மேடையில சொன்னேன், சினிமா நான் தேர்ந்தெடுத்துக்கிட்ட தொழில். காஞ்ச பூமினாலும் அந்த ராமநாதபுரத்துல எங்க அப்பன் பத்து ஏக்கர் நிலம் வச்சிருக்கேன். நான் உழுது விளைப்பேன், அதுவும் சரிப்பட்டு வரலையா கரிமுட்டம் போடுவேன், வெட்டி கரிமுட்டம் போட்டு பார்ப்பேன். சரியா வரலையா சாராயங்காட்சி பிழைப்பேன், சாராயங்காட்சி பிழைப்பேன், சாராயங்காட்சி பிழைப்பேன், சாராயங்காட்சி பிழைப்பேன்.
கேள்வி கேட்கணும், எங்ககிட்டே கேள்வி கேட்டு பதில் பெறக்கூடாது. இது எந்த மாதிரியான ஆட்சி முறைன்னு நீங்க பாருங்க. இந்த சாவு வரலைன்னா ரெண்டு வருஷமா சாராயம் வித்துட்டு இருந்திருக்காங்கன்னு தெரியுது இல்ல? சாவு வரலன்னு தெரிஞ்சிருக்காது. மீதி இருக்கிற காலம் கள்ளச்சாராயம் ஓடிட்டு தான் இருந்திருக்கும். இப்ப ஒரு கேள்வி நம்ம கேட்போம், கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவருக்கு எதுக்கு பத்து லட்சம்?
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு பேச்ச பாரு.
ஒன்னுக்கும் வழி இல்லனா சாராயம் காய்ப்பேன்னு சொன்ன உனக்கு தரணுமாடா?
அறிவா இருந்த வேணாது விஷச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுப்பானா? யாராவது யாராவது கொடுப்பானா?
ஏன் நாட்டின் பாதுகாப்புக்கு போய் அங்க பஞ்சாப்ல நடந்த கலவரத்துல ரெண்டு வீரன் செத்து வந்துட்டான், ஒரு ரூபா காசு கொடுக்கல.
உன்கிட்ட சொல்லிட்டாடா, இந்திய அரசாங்கமும் தமிழ்நாடு அரசாங்கமும் நிவாரணம் கொடுப்பாங்க.
அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த விஷயத்துல திட்டமிட்ட பொய்ய பரப்பிக்கிட்டு இருக்காரு. அதிமுக ஆட்சியில தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய மரணமே நடக்கல அப்படின்னு அதிமுகவை சார்ந்தவர்கள் தொடர்ந்து பேசுறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மத்திய இணையமைச்சர் எழுத்துப்பூர்வமா கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில இரண்டாயிரத்தி இருபது அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய கள்ளச்சாராய மரணம் இருபதுன்னு சொல்றார். அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய கள்ளச்சாராய மரணம் இருபதுன்னு சொல்றார்.
யாரு நான் யாரு? ஒரு தாய் புள்ள ஊருக்குள்ள நீ நானும் சண்டை போட்டோம் பாக்குறவன் என்ன நினைப்பான்? அசிங்கமா நினைக்க மாட்டான்? என்னண்ணே ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னா பழகிட்டு என்ன?
முதலமைச்சர் இந்த மரணத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும்.
இவனை கொன்னிடலாமா?
முதலமைச்சர் இந்த மரணத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம். ஏன்னா நான் இங்கதான் இருந்தேன், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஏற்படுகின்ற பொழுது, அதை அந்த ஒரு மோசமான சூழ்நிலை நிலவுகின்ற பொழுது, ஒரு பதட்டமான நிலை ஏற்படுகின்ற பொழுது இப்படிப்பட்ட நிகழ்வு நடைபெற்றது. அதாவது அனுமதி அதாவது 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 சொல்றீங்களே அனுமதிங்கிறதெல்லாம் இல்ல. ஒரு ஒரு உயிருக்கு உங்களை அடிக்கிறாங்க, டக்குன்னு ஒருத்தர் தடுக்கத்தான் பார்ப்பாங்க. இதுதான் இயற்கை.
என்ன மனுஷன், உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
திமுக எம்எல்ஏக்கள் இந்த கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு ஆதரவாக உடந்தையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர் திமுக எம்எல்ஏ திரு உதயசூரியன் அஞ்சாவது முறையும் நம்ம எம்எல்ஏவா இருக்காரு.
ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கேன், வேலையில போற ஓனர்
உனக்கு இருந்தாலும் வெளித்தர ரொம்ப ஜாஸ்திப்பா.
லே என்ன வேலை பார்த்து வீடு கார் எல்லாம் வாங்குனனு எல்லோருக்கும் தெரிஞ்சு போச்சு, நீ மூடு.
நாங்கெல்லாம் மருதக்காரங்கடா, எங்கிட்ட ஈரம் இருக்கு வீரம் இருக்கு. எங்க கண்ணு முன்னால நடக்கிற அக்கிரமத்தை தடுக்காம இருக்க மாட்டோம். தெரிஞ்சுக்க முதல்ல மடப்பயல. அங்கேயே ஒருத்தன் சொன்ன கேட்டமா?
தமிழ் தேசியம்னா என்ன? இதுதான்.
அப்படியா?
பிளீஸ் இதுதான்.
எப்படி வா?
இந்த மண்ணை விட்டு உயிரோட போக கூடாது.
Please understand. இதுதான் இதுதான். This is Tamil nation. இவ்வளவுதான். இதான் this is Tamil nationalism. வேற ஒண்ணும் கிடையாது. போட்டு குழப்பிக்காத.
வாங்க வாங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்தோம்.
தமிழ்நாடு பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் நடத்திய ஒரு பட்டிமன்றத்தில் இனியவன் என்கின்ற ஒரு நபர் நம் நாட்டினுடைய நிதியமைச்சர், இந்தியாவுடைய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை தரக்குறைவாக, கேவலமாக, அருவருக்கத்தக்க வகையில பேசியிருக்கிறார்.
நான் எப்படி உங்களை கண்டுபிடிச்சேன்?
எப்படியா?
எல்லாம் உங்க ஸ்மெல்லு தான்.
ஸ்மெல்லா?
நான் எப்போ உங்களையே நினைச்சிட்டு இருக்கதால நீங்க எங்க பாஸ் பண்ணாலும் உங்க ஸ்மெல்ல என்னால கண்டுபிடிக்க முடியும்.
அதே போல திரு அண்ணாமலை, பாஜக தலைவர் திரு அண்ணாமலை குறித்து அவருடைய தந்தை தாய் குறித்து படு மோசமாக, படு கேவலமாக பேசியிருக்கிறார்.
உனக்கு நான் கமிஷன் கொடுக்குறேன், ஆனா உன் மூலமா எனக்கு இந்த சுடுகாட்டுக்கு தினம் ரெண்டு பணம் வரணும்.
ஐயா, இது கேரண்டி சொல்ல முடியாதே.
இல்லம்மா, நான் துபாய்க்கு போயாங்க, டிக்கெட்டு காசு இல்லாம தவிக்கிறேன்.
அதே போல நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களை மிக மோசமாக விமர்சித்ததோடு அந்த நிகழ்ச்சியில இதை விமர்சிக்கும் பொழுது அங்கு இருந்த திமுகவினரும், குறிப்பாக திண்டுக்கல் லியோனி அவர் நம்முடைய பாரத பிரதமரை ஐட்டம் அப்படின்னு விமர்சிக்கிறார்.
கொண்டாந்து நேர விடுறதுக்குன்னே வருவாங்க பொறிக்கு பசங்க. பாக்குறேன்.
இதற்கான விலையை நீங்கள் விரைவில் கொடுக்க வேண்டி வரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
அறிவில்ல உனக்கு? யார்தான் பேசுறது தெரியுமா? யாரு சொல்றேன் நானு?
அண்ணன் தான் ஆனா சமூக சேவகர்.
நாராயணன்
சார், எனக்கு எதுவுமே தெரியாது சார்.
இதுதான் சமூக சேவையா?
சார், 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 கேளுங்க சார், சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.